வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். 60, 70, 80 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கட்டாயமாக புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் வந்து கொடுத்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 60, 70, 80 மேலே இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்களுக்கு என்று ஒரு தனிப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 58 வயசுக்கு மேலே நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னாலே நமக்கான அந்த பென்ஷன் காசாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம கேட்க ஆரம்பிப்போம். நமக்கு வந்து கிடைக்குமா அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் 60, 70, 80 ஏஜுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒருவர் ஒருவருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பென்ஷன் காசு வருவது தொடர்பாக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கு. 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் பென்ஷன் காசாக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஒரு அரசு வேலைகள் செய்பவர்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரியான அறிவிப்புகளை மத்திய அரசு சார்பில் ஒரு பென்ஷனும் மாநில அரசின் சார்பில் ஒரு பென்ஷனும் கொடுக்கப்பட்டு வருகிறது. பொதுவாக நான் சொல்கிறேன் பாருங்கள், தேசிய ஓய்வூதிய அமைப்பு, ஓகேங்களா, தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பது ஓய்வு காலத்தில் ஒருவருக்கு தேவையான, ஓகேங்களா, ஒருவருக்கு தேவையான வருமானத்தை ஏற்படுத்தி தரும் மிக முக்கியமான ஒரு அமைப்பாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. இந்த திட்டத்தினை பயன்படுத்தி ஓய்வு காலத்தில் பாதுகாப்பான வருமானத்தை நம்மால் வந்து பெற முடியும். பணியாளர்களாக இருக்கும் பட்சத்தில் தங்களது ஓய்வு காலங்களில் வருமானம் நின்று போகும். காலத்தை நல்ல விதமாக கழிப்பதற்கு இந்த திட்டம் மிகவும் உதவிகரமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் நிறையவே வந்து இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பதிவில் ஓகேங்களா, NPS திட்டத்தை பயன்படுத்தி 1 லட்சம் மாதாந்திர வருமானத்தை எவ்வாறு உருவாக்குவது என்பது குறித்து பார்க்கலாம். தேசிய ஓய்வூதிய ஓகேங்களா திட்டத்தின் மூலமாக முதலீட்டின் மூலம் மாதம் 1 லட்சம் ஓய்வூதியதாரத்தை யார் பெற முடியும் அப்படின்னா இந்த திட்டத்திற்கு 25 வயது அல்லது அதற்கும் குறைவான முதலீட்டாளர்கள் விண்ணப்பிக்க முடியும். இதன் மூலம் ஓய்வூதிய திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கக்கூடிய முதலீட்டாளர்கள் 60 வயதில் மாதம் ரூபாய் 1 லட்சம் ஓய்வூதியத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்கள் முதலீடு செய்யும் தொகை, வருடங்களின் எண்ணிக்கை, உங்களின் வயது, உங்கள் முதலீட்டை தொடங்கும் நேரம் ஆகியவற்றை பொறுத்து என்பிஎஸ் திட்டத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்பிஎஸ் திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானத்தை உருவாக்க குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டினியூஸாக உங்களுக்கு நிறைய அப்டேட் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் நண்பர்களே. மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னா மறக்காமல் சேனல்.